வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு ரொம்ப முக்கியமான டாபிக். இந்த cancer வந்து நிறைய இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது, நிறைய பேர்த்துக்கு வருது, நிறைய விதவிதமான டைப் ஆஃப் cancer வருது. ஸோ இதில் நம்ம வந்து புதுசாக என்ன ட்ரீட்மெண்ட் மொடாலிட்டிஸ் வந்திருக்கு அண்ட் அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக breast cancer and multiple myeloma இந்த ரெண்டு கேன்சருக்கு மட்டும் சொல்கிறேன், because it be too elaborate otherwise. இதில் ரெண்டு புது இது வந்து இந்த செல்ஸ் யூஸ் பண்ணுறோம். இந்த ஒரு specific type of natural killer cells and T cells அப்படின்ட்டு இது ஒரு டைப் ஆஃப் செல்ஸ் நம்ம உடம்புலேயே இருக்கிறது தான். அது வந்து கம்மியாகிறப்போ cancer ஜாஸ்தியாகிடும். ஸோ இந்த நேச்சுரல் கில்லர் செல்ஸ் தான் நம்ம அண்ட் டி செல்ஸ் தான் வந்து அந்த cancer செல்ஸை கண்ட்ரோல்டாக வச்சுக்குது. நம்ம உடம்புல அது கம்மியாகிடுச்சுன்னா அதை வந்து நம்ம வெளியிருந்து உள்ளே கொடுத்தோம்னாவே அது எந்தெந்த செல்ஸ் எல்லாம் இருக்குது, இந்த cancer cells இருக்குதுன்னு பார்த்துட்டு அதை வந்து டார்கெட் பண்ணக்கூடிய தன்மையுடையது. ஸோ இந்த செல்ஸ் டி செல்ஸுங்கிற இதை முதல்ல பார்ப்போம். இதில் ரெண்டு முக்கியமான டைப் ஆஃப் டி செல்ஸ், ஒன்று CD4 and CD8 type of T cells. இதில் அந்த CD4 வந்து ஒரு ஹெல்ப்பர் செல். அது அந்த CD8 செல்லுக்கு அதை சப்போர்ட் பண்ணி அந்த cancer எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி அந்த cancer செல்லை வந்து ஓட சைட்டோபிளாசம்னு இருக்குது, அந்த உள்ளே இருக்கிற அந்த சைட்டோபிளாசமை போய் அடிச்சு நொறுக்கிறது தான் அதோட மெயின் வேலை. அந்த CD8 வந்து it's called a cytotoxic cell. So இந்த செல்ஸ் ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. Apart from that NK cells, natural killer cells. இந்த நேச்சுரல் கில்லர் செல்ஸ் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து ஒரு ஆன்டிஜென், ஒரு ஸ்டிமுலண்ட் ஒன்று வேண்டியதில்லை, ஒரு தூண்டுதல் வேண்டியதில்லை. அது எங்கே cancer செல் இருக்குதோ அதை வந்து ஈஸியாக போய் அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை வந்து டார்கெட் பண்ணி அடிக்கக்கூடிய தன்மையுடையது. நார்மல் செல்லை டேமேஜ் பண்ணவே பண்ணாது. ஸோ அதுதான் அந்த என்கே செல்லோட மெயின் வேலை. அண்ட் இன்னொன்று, இந்த எந்தெந்த செல்ஸில் இந்த ப்ரோட்டீன்ஸ் கொஞ்சம் கம்மியாக வேலை செய்யுது, டவுன் ரெகுலேட்டட் ப்ரோட்டீன்ஸ் சொல்லுவாங்க, அது கம்மியாக வித்தியாசமாக வேலை செய்கிற செல்ஸ் எல்லாம் வந்து கேன்சராக மாறக்கூடிய தன்மையுடையது. அதையும் போய் அட்டாக் பண்ணி டேமேஜ் பண்ணிடும். அண்ட் இன்ஃபெக்டட் செல்ஸையும் அது டேமேஜ் பண்ணக்கூடிய தன்மையுடையது. இன்னும் 2-3 வெரைட்டி இருக்குது. கார்டி செல்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. கார்டிங்கிறது ஒரு டைப் ஆஃப் டி செல் தான். அந்த கைமர் ஆன்டிஜென் ரிசெப்டர் டி செல்ஸ்ன்னு அந்த செல்ஸும் இப்போது இந்த கேன்சருக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் லைக் அப்போலோ, KMCHலாம் இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Along with it check point இன்ஹிபிட்டர்ஸ்ன்ட்டு இருக்குது. அந்த செக் பாயிண்ட் இன்ஹிபிட்டர்ஸ் வந்து PD-1 and PDL1 இன்ஹிபிட்டர்ஸ்னு. இந்த ப்ரோட்டீன்ஸ் என்ன பண்ணுதுன்னா, இந்த cancer cells வந்து ஒரு மறைமுகமாக ஒரு போர்வை போத்திட்டு அப்படியே எஸ்கேப் ஆகும் அந்த நம்மளோட இம்யூன் செல்ஸ்லேருந்து, நார்மல் இம்யூன் செல்ஸ்லேருந்து. இந்த ஸ்பெசிஃபிக் இன்ஹிபிட்டர்ஸ் என்ன பண்ணுன்னா அந்த போர்வையை எடுத்து விட்ரும். இதுதான் cancer செல்னு சொல்லிச்சுன்னா போய் NK cell and T cell போய் அட்டாக் பண்ணி டிஸ்ட்ராய் பண்ணிடும், டேமேஜ் பண்ணிடும். ஸோ இதெல்லாம் வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி நிறைய பேப்பர் ஆர்டிகல்ஸ்லாம் வந்திருக்குது. இந்த செல்ஸ்லாம் யூஸ் பண்ணோம்னா சூப்பராக வந்து நம்ம ரெக்டிஃபை பண்ண முடியும், கேன்சரை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டாட முடியும். cancer க்யூருங்கிறது வந்து எதனால் வந்திருக்குது cancer ஒருத்தருக்கு வருது அப்படின்னா, இதர் நம்மளோட லைஃப் ஸ்டைல், நம்மளோட வாழ்க்கை முறையினால் வந்திருக்கலாம், டென்ஷன் ஸ்ட்ரெஸ்னால் வந்திருக்கலாம், ஒழுங்காக தூக்கம் இல்லைன்னா, ஒழுங்கு உணவுனால, ஜெனட்டிக் ரொம்ப முக்கியமான ரீசனாக இருக்குது. ஸோ இந்த ப்ராப்ளம்ஸ் ஏன் வருதுன்னு பார்த்துட்டு அதை வந்து தவிர்க்கணும். அதுக்கு one of the main thing நல்லா தூக்கம், ஆரோக்கியமான உணவு. ஆரோக்கியமான உணவுனா என்ன? cancer சீலேருந்து ஆரம்பிக்குது, கார்போஹைட்ரேட்டும் சீலேருந்து ஆரம்பிக்குது. கார்போஹைட்ரேட் ரொம்ப ரொம்ப நல்லது இல்லை, அது வந்து ரொம்ப மோசமானது கேன்சருக்கு. ஸோ இது ரெண்டும் ஆப்போசிட், ரெண்டு சியும் ஆப்போசிட்னு வைங்களேன். ப்ரோட்டீன்ஸ் அண்ட் குட் ஃபேட் ஜாஸ்தி எடுத்துக்கங்க. கார்போஹைட்ரேட்ஸ் எதில் இருக்குது? அரிசி, பாலிஷ் பண்ண அரிசி, கோதுமை, மைதா, சர்க்கரை. ஸோ பாலிஷ் பண்ணாத அரிசியில் கார்போஹைட்ரேட் இல்லையா? இல்லை, இருக்குது. அதுலேயும் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகும். அதில் ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கனால முடிஞ்ச அளவுக்கு கார்போஹைட்ரேட்ஸை கம்மியாக சாப்பிட்டீங்கன்னா cancer பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து கேன்சரை கண்ட்ரோல் கொண்டு வந்துடலாம். சர்டன் டைப்ஸ் வந்து ஏர்லி கேன்சர்லாம் வந்து நம்ம டயட் நல்லா ஸ்ட்ரிக்ட் டயட்டில் இருந்தீங்கன்னாவே நல்லா கண்ட்ரோலுக்கு வந்துடும். அலாங் வித் it இந்த இது சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிங்கன்னா it will be very useful. இப்போது இந்த மல்டிபிள் மைலோமாக்கு ஒரு specific monoclonal antibody called CD38 வந்து யூஸ் பண்ணோம்னா அந்த மோனோக்ளோனல் ஆன்டிபாடியை வந்து டார்கெட் பண்ணுது. இந்த CD38 target பண்ணி அதை வந்து டேமேஜ் பண்ணிடுது. டாராடுமேப் அப்படின்னு இந்த இது வந்து ஒரு புதுசாக ஒரு ட்ரீட்மெண்ட் வந்திருக்குது. ஸோ இந்த இன்னொரு டைப் ஆஃப் ப்ராப்ளம் என்னென்னா, அந்த பிரஸ்ட் கேன்சரில் various types of breast cancers இருக்குது. இதில் வந்து ட்ரிபிள் நெகட்டிவ் breast cancer ஒன்று இருக்குது, TNBCன்னு, ட்ரிபிள் நெகட்டிவ் breast cancer. இது வந்து it's an very aggressive cancer. இந்த இதுக்கு வந்து இந்த டைப் ஆஃப் cancer cells எல்லாம் டார்கெட் பண்ணுறதுக்கு நாம் இந்த PD-1 and PDL1 use பண்ணலாம். இந்த then natural killer cells and T cells use பண்ணி நாம் இதை வந்து கண்ட்ரோல் கொண்டாட முடியுங்கிறது பேப்பர்ஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ரெமிஷனும் வந்திருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி பீப்புள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பர் கூப்பிடலாம். ஆர் நேரடியாக வந்து நம்ம சேலத்தில் தான் நம்ம ஹாஸ்பிட்டல் இருக்குது, வந்து பார்க்கலாம். Thank you, doctor Sasi.